அனைவருக்கும் வணக்கம். நான் ohindiapenne Bharathi பேசுகின்றேன். என்னடா இது, ஒரு நாளைக்கு கேளக்கிய சித்தர் பற்றி சொல்லிகிட்ருக்கேன், ஒரு நாளைக்கு ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி பற்றி சொல்லிகிட்ருக்கேன், ஒரு நாளைக்கு பிக் பாஸை பற்றி சொல்லிகிட்ருக்கேன்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களில் தான் சினிமா, big boss இதெல்லாம் வருது உங்களுக்கு. நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டுருக்கிற எந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்களோ அதுக்குள்ளே ஒரு பதில் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை அது வந்து சமுதாயத்தால் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பாராட்டப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கலாம். இல்லை சமுதாயமே சே இதனால தான் கெட்டு போகுது, செல்ஃபோன் சும்மா ஃபேஸ்புக்கெல்லாம் பார்க்கறது தப்புன்னு சொல்லிட்டு இருந்தால் கூட அது மூலமாக அதை பார்த்துட்டு இருக்கிறது மூலமாக பிரபஞ்சம், ஏன்னா நீ அதை பார்த்துட்டுருக்க, அதனால் அது மூலமாக உனக்கு ஒரு மெசேஜ் சொல்கிறதுக்கு வரும். அதனாலேயும் நம்ம பார்க்குற விஷயங்களை கவனிக்கணும்னு நான் சொல்கிறது. இது வந்து ரெவ்யூ மாதிரி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நான் எப்பவுமே இது ரெவ்யூ அல்லன்னு தான் போடுறேன். ஏன்னா இது நம்ம வாழ்க்கையில் நிறைய வந்து அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள், அதுபடி தான் நான் இது பண்ணுறேனோ தவிர இது பிக் பாஸாக நான் அது ஒரு ஷோவாக வந்து நான் அதை பார்க்கல. இதே கதை நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு விஷயம் நடக்குது, அப்போ நிறைய மனஸ்தாபங்க வருது. அப்போ நம்ம ஒருத்தர் ஒருத்தர் இந்த 3 மாதத்துக்குள்ளே முடியாமல் வாழ்க்கை ஃபுல்லாகவே அது ஒரு வார்த்தையை ஒருத்தர் எப்போ சொல்லிகிட்டு இருப்பாங்க, அது அப்படியே ட்ராக் ஆகிட்டு இருக்கும் வாழ்க்கை ஃபுல்லாக. அது பயங்கர மனவலியாக கூட இருக்கும். அதெல்லாம் நம்ம சேர்த்து வச்சு இதை பார்க்குறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் வந்து ஆன்மீகம் பேசுகிறவங்களே நீங்கள் இது சொல்கிறீங்களேன்னு உங்களுக்கு தோணும். இதில் இன்னொரு அந்த ஆன்மீகம் சம்மந்தமான இன்னொரு விஷயம் சொல்லிவிட்டு நான் அந்த விஜய் சேதுபதி அவர்கள் விஷயத்துக்கு போகிறேன். நான் எப்பவுமே சொல்வேன், ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமினாவே ஆனந்த, ராம, HDFC பேங்க்கு, வீடு சம்மந்தப்பட்ட, செங்கல் சம்மந்தப்பட்ட வீடு வாங்குதல், நிலம் மற்றும் வேலை கிடைக்குது, தொழில், இன்டர்வியூ, இதுங்கெல்லாம் கூட அவர் வந்து வேங்கட சுபானந்த சுவாமி வந்து நல்லா செய்வார். ஆனால் அந்த பெயர் ராம, இது அதுக்கப்புறம் ராம, HDFC பேங்க்கு, ஆனந்த, ஆனந்தி, இதுதான் ஆனந்தம் அப்படின்றது தான். அது எப்படின்னா இப்போ இவர் மாதிரியே கிருபானந்த வாரியார்னா கூட அதில் ஆனந்தன் வரும், விவேகானந்தர்னாலும் அதில் ஆனந்தம் வரும். அந்த மாதிரி அவரை பற்றி நான் பேசும்போதெல்லாம் ஆனந்தன் ஆனந்தின்றவங்களே திரும்ப திரும்ப மீட் பண்ணேன் நான். தொடர்ந்து அதை அவரை பற்றி பேசினாலோ இல்லை அவருடைய பூரட்டாதி நட்சத்திர நாள்லேயோ நடக்கும். இதில் ஒரு சூப்பரான விஷயம் பாருங்கள். இதை நான் எப்படி இது வந்து ஸ்பிரிச்சுவலாக போகிறதா இல்லை பிக் பாஸ்ன்னு போகிறதான்னு எனக்கு தெரியல. நேற்று பூரட்டாதி நட்சத்திரம், நான் பூரட்டாதி நட்சத்திரத்துக்காக நீங்கள் வேங்கட சுபானந்த சுவாமியும் கும்பிடுங்க. ஆனால் அவர் கூட எப்பவுமே கேளக்கி சித்தர் கூட ஜாயின் ஆகுறாரு, ஏன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் 2 பேரையும் சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். பூரட்டாதி நட்சத்திரம் நேற்று தானே உங்களுக்கு வந்து அவங்க வந்து ஆனந்தி வந்து எவிக்ட் ஆனது உங்களுக்கு ஆனந்தன். அதையும் நான் பார்த்து தான் இருக்கிறேன். இது பார்க்கும்போதே இதில் வந்து சௌந்தர்யா, நான் சனத்குமார் சௌந்தர்யா தேவியை கும்பிட்றோம், டெய்லி 1 ரூபி வச்சு கும்பிட்றோம். அந்த எஸ்புதூரில் சனத்குமார் சௌந்தர்யா தேவி இருக்கிறாங்க. சனத்குமார்ன்றது முருகனுடைய முன்ஜென்மமாக அவர் வந்து பிரம்மனுக்கு பிறந்தது. சிவன் வந்து நீ எனக்கு பிறந்தா இதுவாக இருக்கும்னு அவர் முருகரா வந்து நெத்தி பொட்டில் வந்து பிறகுது. அதுக்கு முன்னாடி பிரம்மனுக்கு சனத்குமார் இருக்கிறாரு. இப்போ சனத்குமாரனுடைய உடனுறை தேவி தான் சௌந்தர்யா தேவி. அவங்க வந்து எஸ்புதூரில் இருக்கிறாங்க. நீங்கள் பெரிய கடனாளி இருந்தது, பயங்கர செல்வம் வேணும்னா நீங்கள் கும்பிடுங்க இத்தனை 6 பௌர்ணமிக்கு. ஆனால் டெய்லி 1 ரூபி வச்சு பண்ணுங்கன்னு உங்களுக்கு சொன்னேன். நான் பண்ணிகிட்ருக்கேன். அது யார் பண்ணுறீங்க பண்ணல அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதை நான் பண்ண ஆரம்பித்து ஒரே ஒரு 5வது நாளில் தான் அந்த கேளிக்கை சித்திரை பற்றி வணங்குற விஷயம் வந்தது. அந்த சமயத்தில் ஒரு வரவேண்டிய பணம் 2 லட்சம் வந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு 2 மாதம் கழித்து ஒரு 50,000 வந்தது. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த பணம் சம்மந்தமாக நான் சொன்னபடியே தான் அது நடந்தது. அந்த சனத்குமார் சௌந்தர்யா தேவி ஒவ்வொரு big boss சீசனில் கூட அந்த சமயத்தில் எனக்கு என்ன நடக்குதோ அதுக்கு என்ன எனக்கு சம்மந்தப்பட்ட பெயர்கள் ஒரு 2 பேர் இருப்பாங்க அதில். அதே மாதிரி இவங்க வின் பண்ண சான்ஸ் இருக்குதுன்னு நினைப்பேன் எப்பாவது அந்த மாதிரி. அதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த கடவுள் பெயர்களை கொண்ட அந்த விஷ்ணு ஒரு சமயம் அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து இவங்களாக இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தாலும் கண்டஸ்டன்னா நல்லா பண்ணியிருக்கணும். ஆனால் நம்ம நினைக்கிற பேருக்கு இதுவாக இருக்கும்னு நம்ம ஒரு முன்கூட்டி ஒரு வந்தோம்னா இப்போ பிரபஞ்சம் அதனோட ஆதிக்கத்தில் இருக்குதுன்னு நினச்சா அது மாதிரியே தான் ஒரு 3-4 முறை உங்களுக்கு வந்து நம்ம நினைக்கிற மாதிரியே வந்தது. அந்த மாதிரி வந்து இப்போ ஆனந்தி இப்போ 2 பேருமே பார்த்தேன். அட ஆனந்தின்றவங்களும் அதே மாதிரி வேங்கட சுபானந்த சாமி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், அது சம்மந்தமாக ஆனந்தி இருக்கிறாங்க, சௌந்தர்யா இருக்கிறாங்க, நம்மளுக்கு இது மாதிரி நான் நினச்சிட்ருக்கேன். இது வந்து பூரட்டாதி நட்சத்திரம்னா வேங்கட சுபானந்த சுவாமி. நேற்று பூரட்டாதி அன்றைக்கி அவங்க கரெக்டாக எவிக்ட் ஆகிற மாதிரி ஆனந்தின்றவங்க வருது பாருங்களேன். அது வேறு கதை, அப்படியே இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல் கதை. இந்த பெயர்கள்லாம் நான் பார்க்க சொல்லுவேன். உங்கள் வீட்டில் யாருன்னா எதனா ஒன்று கொடுத்தாங்கன்னா அவங்க பெயர்கள் வந்து இது சம்மந்தப்பட்டிருக்கும். கடுவெளி சித்தர்னா அவங்களுக்கு பால்கோவா எடுத்துன்னு வந்து தர மாதிரி, இந்த கடவுள்கள்னால் இந்தந்த பெயர்கள் அப்படின்ற மாதிரி அது ஒரு கான்செப்ட் அப்படி இருக்கட்டும். நிறைய பேருக்கு விஜய் சேதுபதி சரியாகவே வந்து பண்ணுறதில்ல, அவர் சரியாகவே கொஸ்டின் கேட்க மாட்டேன்றாரு, என்ன இருந்தாலும் கமல் பண்ணுற மாதிரி இல்லை. ஒவ்வொருனுடைய இது வந்து ஒவ்வொருனுடைய பேச்சு முறையும் ஒவ்வொருத்தர் இதுவும் வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே அது வந்து ரசிக்க தெரியணும்னு சொல்லலாம். நோண்டி கேட்குறது என்ன பண்ணுறாருன்னா, அவர் என்ன பண்ணுறாருன்னா அவங்கள பயங்கரமாக இது பண்ணுறாரு. ஒருவேளை கோவா டீம் நல்லா தான் இருக்குது, கோவா டீம் நல்லா தான் இருக்குது, நான் அதை ஒன்றும் சொல்லியம்மா இப்போ நம்ம சொல்லிட்டேன் கோவா டீம் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு அப்படி சொல்லும்போது அவங்களுக்கு உண்மையில் ஒவ்வொரு சீசன்லேயும் அந்த டீம் ஆகுறது, குரூப்பிசம் ஆகுது, ஃப்ரெண்ட் ஆகுது, அதுதான் மோசமான ஒரு விஷயத்தை காமிச்சு அவங்க மக்களுக்கு வந்து பிடிக்காம போய் வெளியே போகிறதுக்கு அதில் தான் காரணமாக இருக்குது உங்களுக்கு. அப்படி அவர் குழப்பத்தினால என்ன ஆகுதுன்னா, அந்த கோவா டீமினுடைய கொள்கைகள்லாம் நம்ம உடைக்காமல் இருக்கணும்னு சொல்கிறது தான் நல்லதோ, கோவா டீமினுடைய கொள்கையை உடைக்காமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்ல வராரா, இல்லை பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நீ குரூப்பிசம்லாம் இருக்கக்கூடாதுன்றது தான் தெரியும், சீசன்லாம் பார்த்துட்டு வராங்க. ஆனால் அவர் கேட்கறது மூலமாக உண்மையை வெளியே கொண்டு வர்றது, ஒரு சைக்கியாட்டிஸ்ட்டு ஒரு போலீஸு எப்படி வெளியே கொண்டு வராங்களோ அந்த மாதிரி கோவா டீம் நல்லா தான் இருக்குது, என்னம்மா நீ வேறு அப்படின்னு சொல்கிறதுனால இல்லை அந்த கோவா டீமினுடைய கொள்கையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், நாங்கள் அப்படி தான் இருப்போன்ற மாதிரி அதை கை கொடுத்துக்கிட்டோம் பண்ணிக்கிட்டோம். அவங்களுக்குள்ள சில சமயத்தில் கேட்குறாரு. போன இதில் கூட, போன வாரம் கூட நான் சொன்னேன், இதுக்கு போய் நீங்கள் சிரிக்கலாமா? நான் சொன்னேன், நான் பேசிக்கிட்டே உங்களை தான் சாச்சனா நினைக்கிறேன் போன வாரம். அது வந்து நீங்கள் வந்து நான் வந்து உங்களை இது பண்ணி பேசுகிறேன், ஆனால் நீங்கள் எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னுவாரு. நிறைய பேர் அப்படி தான் நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, இது நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு தெரியாமையே நம்ம ஏதோ சாதனை பண்ண மாதிரி நிறைய ஒவ்வொரு வாரமும் இதை நான் பார்க்குறேன். இந்த விஷயமா அவர் பார்க்குறாரு. ஏம்மா நான் உனக்கு சொன்னது விஷயத்துக்கு நீ வந்து சாதாரணமாக இருக்கிற, இல்லைன்னா சாரி பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிற, இல்லை சிரிக்கிற, அப்போ நான் என்ன சொல்ல வந்தேனே உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வெளிக்கொண்டு வரத்துக்கு அது காரணமாக இருக்குது. அது வந்து எப்படின்னா, கமல் அவர்களுடைய இதெல்லாம் எப்படின்னா, நான் ஒரு ஜாம்பவான், நான் வந்து வித்தியாசமாக, நான் சூப்பராக இருக்கிறேன், நான் வந்து அப்படி இருக்கிறேன் அப்படின்றது அந்த பிரதிபலிப்போடவே அவங்க பயணிக்கிறவங்க. இதெல்லாம் எப்படின்னா, நீ ஒரு சாமானிய மக்கள், சாமானியமான ஒரு மனிதர்லேருந்து வந்தால் எப்படி இருக்குமோ, கிச்சனில் வந்து இப்போ லேடிஸ் கூட வந்து இவராகவே ஒரு லேடியாக இருந்து அங்கே என்ன மாதிரி ஒரு நாள் நீ இதை மட்டும் நீ அவங்க மட்டும் அதை எடுத்து சாப்பிட்றது, ஒரு கூட்டு குடும்பத்தில் ஒரு லேடியாக இருந்துட்டு அவங்க மட்டும் இதை வந்து எடுத்து சாப்பிட்றது, இன்னொரு நாளைக்கு அவங்களுக்கு மட்டும் வந்து ஒரு இப்போ இது பண்ணுறது, நீ சர்க்கரை இதுக்கு எடுத்துக்கலான்றது, இன்னொரு நாளைக்கு நான் மட்டும் இதுவாக பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சிருந்தால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? அந்த விஷயத்தை தெரிஞ்சு அதை டெப்த்து போய் தான் பார்க்குறாரு, பார்க்காமலாம் இல்லை. அதே சமயத்தில் நான் வந்து இங்கே ஒரு ஹெட்டாக நின்று கேட்குறேன்ற ஒரு விஷயமே இல்லாத அவங்களோடய கண்டஸ்டண்ட்டாகவே மாறிட்டு உள்ளேருந்து போட்டு தூண்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து இவர் ஒன்றும் அவ்வளோ இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. எப்போவுமே லைஃப்பில் நம்ம கூட இருக்கிறவங்கள கூட எனக்கு இந்த பேட்டர்ன் தான் பிடிக்கும், எனக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும் அப்படின்றதில்ல. இளையராஜா பாட்டில் ஒன்று இருக்கும், உங்களுக்கு ஏஆர் ரஹ்மான் பாட்டில் ஒன்று இருக்கும், டிஎம்எஸ்ல நிறைய பேர் என்கிட்ட ஒரு வயசானவங்களாம் சொல்லுவாங்க, எனக்கு எஸ்பிபி இதை பிடிக்காது, எனக்கு டிஎம்எஸ் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தருக்கும் மாறுது, அது அவங்களுடைய ரசனைகளும் எதுவும் மாறுது. அந்த மாதிரி அது வேறு, இது கமலோடது அது வேறு, விஜய் சேதுபதி அவர்களது ஒரு வேறு. ஒவ்வொருத்தரையுமே அவர் கேட்குறாரு. சில சமயம் சரி நீங்கள் எழுந்து கேளு பக்கத்தில், நான் சொல்கிறது புரியலையம்மா உனக்கு, உங்கள் பக்கத்துலேயே அவங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டியோ இல்லை அவங்களுக்குள்ளே இருக்கிறவங்களே கேளுங்க, நீங்கள் வேணால் அவருக்கு புரியுவீங்க அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். அது எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதே மாதிரி அழகாக தான் இருந்தது எல்லாமே சௌந்தர்யா பண்ணதெல்லாம். ஆனாலும் அந்த வெவ்வேன்னு சொல்லாமா அது ஏன்னா இது வந்து புகழ் எல்லாரும் கை தட்டுறாங்க அப்படின்னு தெரிய தெரிய என்ன ஆகும்னா, இந்த மாதிரி கேரக்டரு பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருந்தால் எல்லாரும் ரசிக்க ஆரம்பித்தா நான் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. அந்த புகழ் என்ன பண்ணுன்னா, அது எந்த விஷயமா இருந்தாலும், வாழ்க்கையில் சம்பாதிக்கிறதா இருந்தாலும், நல்ல பேர் வாங்குறதா இருந்தாலும், சயின்டிஸ்ட் ஆகிறதா இருந்தாலும், புகழ் என்ன பண்ணுன்னா அடுத்த கட்டத்துக்கு தன்னை கொண்டு போயிடும். இது அந்த லிமிட்லேயே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது எல்லாரும் வந்து ரசிக்கிறாங்கன்றதுனால கொஞ்சம் அதிகமாக வெவ்வேன்னு சொல்கிறது, இல்லை நான் ஏன்னா ஒட்டு கேட்குறேன்னு சொல்கிறது, அதெல்லாம் வந்து அந்த ஒரு செகண்டு ஒரு குணம் மாறினா கூட அந்த க்யூட்னஸை குறைச்சிட்டு பாருங்கள் உங்களுக்கு. அதையெல்லாம் தான் அவர் எல்லா கேட்கல கேட்கல எல்லா பாயிண்ட்டையுமே அவர் கேட்டுட்டு வந்திருக்காரு. ஒவ்வொரு பீரியட்லையுமே இந்த குரூப்பிசம்ன்றது ஜாக்லின் ரொம்ப தெரியல. இதுக்கு முன்னாடி சீசன்லலாம் அந்த குரூப்பிசம் வந்து ரொம்ப கோவத்தை உண்டு பண்ணும் நமக்கு.
அதில் ஜாக்குலின் எவ்வளோ மேலுன்னு சொல்லலாம். இதே குரூப்பிசம் தான் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வீட்டில், உங்கள் இதில், உங்கள் சொந்தக்காரங்க மத்தியில் உங்களுக்கு நடக்கும். எப்படின்னா, சரி உனக்குன்னா ரத்தம், இந்த எல்லா வாழ்க்கையிலுமே இப்படி தான் குரூப் கான்செப்டில் வர்றது தான். உனக்குன்னா ரத்தம், எனக்குன்னா தக்காளி சட்னியான்னு கேட்குற விஷயம் அதில் ஏன் ஜாயின் ஆகுதுன்னா, உனக்கு வேண்டப்பட்டவங்களாக இருந்தால் நீ தப்பு செஞ்சுருக்கலாம், இல்லை நீ இப்போ எதானா பண்ணியிருக்கலாம், எது வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் உனக்கு வேண்டப்படாதவர்களாக இருந்தால், உன் உறவாக கூட இருக்கட்டும், நீ வந்து உன் உறவு இல்லாத கூட இருக்கட்டும், உனக்கு வேண்டப்படாதவர்கள் செய்தால் அது தவறு, எனக்கு வேண்டப்பட்டவர்கள் செய்தால் அது தவறில்லைன்றது தான் அந்த ரத்தம் தக்காளி சட்னி மேட்ரே. அது எங்கே ஃபார்ம் ஆகுதுன்னா இந்த குரூப்பிசம் தான் ஃபார்ம் ஆகும் உங்களுக்கு. இதில் இன்னொன்று சொல்கிறார் அவர், அந்த குரூப்பிசத்துலேயே இன்னொரு விஷயத்த சொல்கிறார் அவர் சூப்பராக. அது என்னதுன்னா, இது அருணை கூட வந்து அந்த அந்த டீமில் போய், அந்த கோவா டீமில் போய் சேர்ந்துக்கலான்னு உங்களுக்கு ஒரு மாதிரி இதுவாகுதா, ஐ நம்ம கூட அதில் போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா, உங்களுக்கு இழுக்கப்படுற அந்த இடத்துல அவருக்கு பதில் சொல்லவே முடியாத மாதிரி பண்ணுறாரு அவர். ஏன்னா அதில் போய் சேர்ந்துக்கினா தான் நல்லதுன்னு சொன்னால் கோவா டீம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. அதில் போய் சேர்ந்துக்கணும்னு சொன்னோமானா நல்லதா, இல்லை நான் அதில் சேரல, நான் அந்த குரூப்பிஸ்டில் சேரலன்னு சொன்னால் நல்லதான்னு தெரியல. ஏன்னா அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, கோவா டீம் நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு. அதனால் நியாயமாக பண்ணக்கூடாது, குரூப்பிசம் பண்ணக்கூடாது. நீ வாழ்க்கையிலையும் சரி, உனக்கு பிக் பாஸ்லையும் சரி, குரூப்பிசம் பண்ணக்கூடாது. நீ குரூப்பிசம் என்ன பண்ணுன்னா, உங்களை அறியாமையே தன் குரூப்பில் இருக்கிற ஆளுங்க பண்ணும்போது அதை மறைக்கலாம், அவங்க செய்யறது தப்பு இல்லை. அதனால தான் சுற்றி விடுறதுன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா விஜய் சேதுபதி அவர்கள். அது நிறைய வந்து குரூப்பிசமாக இருக்கின்ற மனிதர்கள், உங்கள் சொந்தக்காரங்களே யாருன்னா குரூப்பிசமாக இருந்தாங்கன்னா அவங்க நல்லாவே தப்பு பண்ணியிருப்பாங்க, நல்லாவே எதிர்ச்சிருப்பாங்க, நல்லாவே மற்றவங்க வாழ்க்கையை கை வச்சு நோண்டியிருப்பாங்க. ஆனால் சொல்ல வரும்போது எப்படின்னா, நான் அதெல்லாம் பண்ணல, நான் இப்படி சொல்ல வந்தேன், அது அப்படி ஆயிடுச்சு, சரி சாரி, ஏம்மா எதனா பண்ணிட்டு சாரி சொல்லிட்டா போதுமா, ஏம்மா எதனா வந்து எது வேணாலும் பண்ணிட்டு சாரி சரி அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் போதுமா அப்படின்னு ஒரு ஒரு இடத்துலையும் அவர் டெப்த்துக்கு ஒரு சைக்ராட்டிஸ்ட் பண்ணுற மாதிரி தான் கேட்டார். அந்த மாதிரி வந்து உனக்கு நிறைய பேர் அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க பாருங்கள், செஞ்சு முடிச்ச தப்புக்கு தப்புன்னு சரிதான் தப்பு தான்றதும் இதுதான், சாரின்னு சொல்லிட்டு கையெழுத்த வரியா பண்ண மாதிரி பண்ணுறதும் இதுதான் உனக்கு. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு செய்த தப்புக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறது இருக்குது பாருங்கள். நான் அந்த மோட்டிவில் பண்ணல, நான் அந்த இன்டென்ஷனில் பண்ணல, நான் இப்படி பண்ணேன், நீ அப்படி நினச்சிக்கினன்றதை விட மோசமான விஷயம் வேறு எதுவும் கிடையாது. நீ தெரிஞ்சு தான் பண்ணுற, உனக்கு இவங்க வேண்டப்பட்டவங்க இவங்க வேண்டப்படாதவங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தான் பண்ணுற. ஆனால் வாழ்க்கையில் சொல்கிறேன் நான், சபைக்கு வரும்பொழுது நான் இப்படி பண்ணல, அப்படி நினச்சி பண்ணேன், அது இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சின்னு சொல்கிற விளக்கத்தை தான் விஜய் சேதுபதி நல்லா கேட்குறாரு. சுற்றி விட்ற இப்படி இப்போ நான் சாரின்னு சொல்லிடுறது, நான் அந்த மீன் பண்ணல இந்த மீன் பண்ணலன்னு சொன்னால் போதுமா? அது வீட்டில் நடக்குது, உங்கள் வீட்டில் நடக்குது, வேணுன்ட்டே நடந்து முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் நான் அந்த மீனிங்கில் நான் சொல்லலை, நான் இந்த நல்ல எண்ணத்தில் நான் சொன்னேன், நான் இப்படி தான் பார்த்தேன், நான் நல்லதுக்கு செய்தேன் இப்படின்னு ஒரு விளக்கம் வருது பாருங்கள். அவங்க நேருக்கு நேரே சண்டை போட்டு கெட்ட வார்த்தையை பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அதை விட கேவலமான ஒரு அந்த குரூப்பிஸ் அது எங்கே ஃபார்ம் ஆகுது? குரூப்பிசமில் தான் ஃபார்ம் ஆகுது. அது பிக் பாஸில் இல்லை, உங்கள் சொந்தக்காரங்க மத்தியில் கூட குரூப்பிசம்ன்றது என்னென்னா, எவ்வளோ ஒருத்தர் தன் குரூப்பில் இருக்கிறவங்க வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணாலும் தப்பு இருந்தாலும் அதை இழுத்து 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 மூடுவாங்க. அது வந்து அவ்வளவு கேவலமாக இருக்கும், அவ்வளவு அசிங்கமாக இருக்கும். அது வந்து நிறைய சிம்பிளாக ஜோக்காக வடிவேல் ஜோக் மாதிரி உங்களுக்கு என்ன ரத்தம் எனக்கு என்ன தக்காளி சட்னியான்னு சொல்லிட்டு போயிடலாம், கோபி சுதாகர் ஜோக்கிட்டு போயிடலாம். ஆனால் அது ஒவ்வொரு வாழ்க்கையை போட்டு தள்ளுறதாகவும் ஒவ்வொருத்தனுடைய எப்பேற்பட்ட விஷயத்தையானாலும் பண்ணிவிட்டு அதுக்கு வேறு ஒரு சுகர் கோட் போட்டுறது. எவ்வளோ பெரிய வில்லங்கமும் பண்ணிவிட்டு வேணுன்ட்டே பண்ணிவிட்டு நான் அந்த மாதிரி மீனிங்லலாம் சொல்லலை. ஆனால் கேட்டார் விஜய் சேதுபதி தான் கேட்டார், உங்கள் அப்பா வீடா சொல்கிறது, இது பண்ணுறது அது பண்ணலாம், இல்லை இல்லை நான் அந்த மீனிங்கில் சொல்கிறேன்னு சொல்கிறது, இவங்க இந்த மீனிங்கில் சொல்கிறேன்னு சொல்கிறது, இதுக்கெல்லாம் கூட உனக்கு வந்து ரொம்ப மோசம். நீ நடுவில் என்ன தான் மத்தியஸ்துக்கு வந்தால் கூட உனக்கு வந்து ஜாக்லின் கூட உடனே சௌந்தர்யா மத்தியஸ்துக்கு வரும்போது கூட உனக்கு உடனே அதுக்காக வந்து இப்படி வாயை சுழிக்கிறது, இது மாதிரி பண்ணுறது, உடனே சத்தமாக நான் பாரு அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வரேன்னு கேட்குறது, அந்த விஷயத்துலையும் அவர் இது பண்ணுறாரு. உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக வந்து அந்த மாதிரி சர்க்காசமாக பண்ணுறது, அதெல்லாம் எல்லாத்தையுமே அவர் கவர் பண்ண தான் பண்ணார். இதில் ரொம்ப முக்கியமான விஷயமே என்னென்னா, ஒவ்வொரு சீசனுக்குமே ஏற்ற ஒரு விஷயம் இந்த குரூப்பிசத்தினால மட்டும்தான். குரூப்பிசம்ன்றதே என்னென்னா, தனக்கு தன் சார்பான ஆள்கள் வந்து தப்புகளை வெளியே தெரியாமல் பார்த்துக்கிறது, தனக்கு சார்பில்லாதவர்கள் ஆட்களை வந்து பண்ணுறது. அதே மாதிரி அந்த குரூப்பில் இருக்கிறவங்களே பக்கத்தில் இருக்கிறவனுக்கு எதிரில் இருக்கிறவனுக்கு வேறு யார் அந்த குரூப்பில் இல்லாத ஒருவன் மேலே கோபம் வந்து அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு கான்வர்சேஷன் சண்டை வந்தாலும் அந்த பக்கத்தில் இருக்கிறவனுக்காக முந்தா நேற்று வரைக்கும் அந்த எதிரில் இருக்கிறவன் மேலே உனக்கும் அவனுக்கும் எதுவும் இருக்காது. ஆனால் உன் குரூப்பில் இருக்கிற இன்னொருத்தனுக்காக அந்த நியாய தர்மம் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாமையே அந்த ஆள் மேலே மோதற குணம் நீ குடும்பங்களில், உறவுகளில், எல்லா இடத்துலையும், பங்காளி சண்டைகளில், சொத்து சண்டைகளில், அப்பா அம்மா சண்டைகளில், கணவன் மனைவி சண்டைகளில், நண்பர்கள் சண்டைகளில் எல்லாத்துலேயுமே நீ பார்க்கலாம். அந்த குரூப்பில் பக்கத்தில் இருக்கிறவனுக்கும் குரூப்பில் அல்லாத ஒருத்தவனுக்கும் ஒரு சண்டை வருதுன்னா உனக்கும் அவனுக்கும் வேறு எதுவும் இருக்காது. ஆனால் பக்கத்தில் இருந்தவன் மேலே வந்ததுன்ற காரணத்துக்காகவே நீயும் அந்த அவன் கூட போய் சண்டை போட்டு அவன் கூட பகையை உருவாக்கிக்குவ. ஆனால் உண்மையிலே நோண்டி பார்த்தா அவன் பக்கம் தப்பு இல்லாமல் இருக்கலாம், நீ அதை நோண்டியெல்லாம் பார்க்க மாட்ட. உன் குரூப்பில் இருக்கிற ஆள் அவன் எதிர்ச்சான்ற ஒரு விஷயமே உனக்கு வந்து அவன் எதிரி ஆகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்படி தான் எதிரிகளை வந்து வளர்க்கக்கூடியது தான் அந்த குரூப்பிசம் அப்படின்றத சொல்லி நான் இன்றைக்கி முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.